ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். மணி வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரம், அதாவது மாலை நேரம் 5 மணி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, களிமண்ணால் வண்டி செய்ய போகிறோம். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நித்விக்கு. நித்விக்கு விளையாடுறதுக்காக சின்னதாக நாங்கள் களிமண்ணால் வண்டி செய்கிறோம். அப்பா தான் செஞ்சிக்கிட்டு இருக்காரு. மண் பிசைஞ்சிக்கிட்டு இருக்காரு அப்பா. அப்பாவை காட்டுறோம் பாருங்கள் அப்படியே.
நித்திக்கு, இங்க வா.
நித்விக்கு பொம்மை ரெடியாக போகிறது.
வா, வண்டி கேட்டல, இதில் வண்டி செஞ்சு தரேன். அம்மாள்கிட்ட போய் எனக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி வாங்கிட்டு வா. தண்ணி வாங்கிட்டு வா. நான் செஞ்சு தரேன், நீ போய் தண்ணி மட்டும் வாங்கிட்டு வா. ஆ, போ.
கொண்டு வருவானா தண்ணி?
ஏன் கொண்டாருமா, கொண்டாட்டம்மா. தண்ணி கொண்டு வா.
என்னப்பா இது மண் போதுமா?
மண்ணை வந்து நல்லா பிசைஞ்சு செய்கிற அளவுக்கு பதம் பண்ணி வச்சுட்டேன். இதுக்கு மேலே எடுத்து வண்டி பார், அடிப்பாருக்கு, சக்கரத்துக்கு தனித்தனியாக இதில் மண்ணை பிரித்து செய்யணும். அப்படியே நீ போய் தண்ணி வாங்கிட்டு வா, செஞ்சு வைக்கிறேன். தண்ணி வாங்கிட்டு வா, அம்மாள்கிட்ட போய் வாங்கிட்டு வா.
மக்களே, தேவையான மண்ணை வந்து பார்த்திங்கன்னா களிமண்ணை உருட்டி வச்சாச்சு. இதுலேருந்து தான் அப்பா வந்து செய்ய போகிறாரு மாட்டு வண்டி. நானும் செய்யட்டா?
நான் செய்கிறேன், பார்த்துக்க, அப்புறமா வேணாம் நீ செய்கிறோம்.
ம். ஸோ மக்களே, மாட்டு வண்டி, சின்ன மாட்டு வண்டி, சின்ன வயசுலலாம் நம்ம ஊரில் செஞ்சு விளையாடுவோம்ல, அந்த வண்டி தான் நித்விக்கு செய்கிறோம்.
தம்பிகிட்ட தண்ணி கொடு பாப்பா. ஏதாவது செஞ்சுபடியா? ஆ ஆ தண்ணி கொண்டாடுவான்ல, வண்டி செய்கிறதுனால எதுனா கொண்டாடுவோம். நான் வண்டி செஞ்சு வச்சுருக்கேன், நீ போய் எங்கள் அம்மாவோட விளையாடு.
நித்விக்கே, அப்படியே குடிச்சிட்டு எனக்கு கொஞ்சம் கொடு தண்ணி. இன்றைக்கி காலையிலேருந்து மேகத்தை பார்த்தா இப்படி தான் இருக்குது, மழை வர மாதிரியே. ஆனால் மழை வரல. அப்பா வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டார் பொம்மை செய்யறதுக்கு.
நம்ம இன்னும் கொஞ்சம் காயட்டும் அப்படியே. அது காஞ்சி தான் கொஞ்சம் அழகு பண்ணணும்.
கூட நான் அழகுபடுத்திடுறேன்.
சக்கரம் செஞ்சு வச்சுட்டு அப்புறம் அழகு பண்ணுறேன். கொஞ்சம் இரு, மண் இருக்கணும் செத்தாரு.
கூட சக்கரம் நான் செய்கிறேன் பாரு. நம்மளும் சக்கரம் செய்யலாம் மக்களே.
தண்ணி கொஞ்சம் கூட போயிடுச்சு மண்ணில், இன்னும் கெட்டியாக இருக்கணும்.
ஆ
ஒரு சக்கரம் நம்ம செஞ்சிட்டோம். வா சக்கரத்தை காட்டு.
உன் சக்கரம் நான் பெருசு சின்னதாக இருக்க மாட்டேங்குது,
ஆ
எனக்கு கொஞ்சம் பெருசாக தெரியுது.
போதும் போதும். நீ ஒரு 2 சக்கரம் தயாரி, நான் ஒரு வண்டி தயாரிக்கிறேன், நீ ஒரு வண்டி தயாரி. இப்போதைக்கு நான் 2 அழகான சக்கரம் தயாரிச்சிருக்கேன். அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சக்கரம் ஒரு பலவை செஞ்சுருக்காரு. அடுத்து நம்ம ஒரு பலவை செய்யலாம். ஒன்ன மாரி நானும் செய்ய முடியுமா?
செஞ்சு பார்ப்போம்.
செஞ்சு காய வச்சு இதில் பெயிண்ட் அடித்தா நல்லா இருக்குமா?
ஆ பெயிண்ட் அடிக்கலாம், ஆனால் நனையாமல் வச்சுக்கணும், தண்ணி படாமல்.
ஆமாம் ஆமாம். நம்ம 2 சக்கரம் தயார் பண்ண பிறகு இது செய்கிறோம். அது என்னது, அடிப்பாகம் செய்கிறோம் டயர் ஜாயின் பண்ணுறதுக்காக.
வண்டி அடிப்பா.
யாரோட வண்டி நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். காட்டுப்பா. அவ்வளோதானே ஒன்றுது?
ம்
அந்த 2 டயரையும் கோத்தா வேலை முடியுதா?
டயர் இப்போ கோக்க போகிறேன்.
ஏ இத்த சொட்டு போட்டிருக்க.
இது டயர் போட்டு என்ன அந்த கடையாணி போடணும்ல, சக்கரம் வெளில வராமல்.
ஓஹோ, அப்பா வண்டி தயார் பண்ணிட்டாருங்க அழகா. நான் இன்னும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் நம்மளோட வண்டி அதை பார்த்தீங்கன்னா இப்போ தான் தயார் பண்ணிகிட்டே இருக்கேன் பிசைஞ்சிக்கிட்டு. அப்பா அழகாக சூப்பராக பண்ணியிருக்காரு. இந்த டயரையும் போட்டால் வேலை முடியுதாப்பா? ஏன் அதுலேயே போடுற?
அளவு இப்போ தான் கரெக்டாக வரும். போட்டு தான் அப்புறம் எடுக்கணும். இந்த பக்கம் ஓட்டை சேவமாக வரணும்ல.
அறிவு தான் உனக்கு. சூப்பராக பண்ணிட்டாருங்க வண்டி. அப்பாவோட வண்டி சூப்பராக இருக்குது. டயர்லாம் போட்டு சூப்பராக. இதுக்கு கடையாணி மட்டும் ரெடி பண்ணிட்டு
கடையாணி போடணும், முன்னாடி மூக்கணை போடணும்.
அதுவும் ரெடி பண்ணணுமா?
ம்
அழகாக வேலையில் விறுவிறுன்னு பேசாமல் அவர் பாட்டுக்கும் பண்ணிகிட்ருக்காரு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு டயர் செஞ்சதோட சரி, எதுவுமே செய்யாமல் இருக்கோம். இந்த ரெண்டு சக்கரத்தோடயே இருக்கோம். நம்மளும் விறுவிறுன்னு செய்வோம் வாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7-8 மணிக்கெல்லாம் மழை வரும் மாட்டு கன்ஃபார்மாக. கிட்டத்தட்ட நானும் வந்து பார்த்திங்கன்னா வண்டி செஞ்சு முடிக்க போகிறேன். இது செஞ்சுட்டேன். இது செஞ்சாலே நம்ம தயார் பண்ண சக்கரத்தை ஜாயின் பண்ணி வண்டி ரெடி ஆகிடும். ரெடி வச்சாச்சு. இப்படி வச்சா வண்டி ரெடி. நல்லா இருக்கா? செஞ்சு முடிச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்பாவோட வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக இல்லைங்க, வேறு லெவலில் பண்ணிகிட்ருக்காரு வண்டி.
இது வண்டியில் உள்ளே உட்காரோம்ல, உள்ளே உட்காரால இந்த குச்சை முளை வச்சு பிடிச்சிக்கணும்.
அதனால் இப்படி பிடிச்சி இழுத்தா இப்போ வண்டி
இழுத்தாதான் காயணும்.
காயணுமா?
காயணும். நீ பாட்டுக்கு இழுத்து வீர விட்டு போங்க.
வண்டி சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலில் அப்பா வண்டி.
அப்படியே கொண்டு வைப்பேன், காஞ்சிருக்கணும். நாளைக்கு இழுத்து ஓட்ட வேண்டியதான்.
ஆஹா,
செஞ்ச அன்றைக்கி ஓட்ட முடியாது. வெயில் அடித்தா 2 மணி நேரம் காஞ்சி போகும். வெயில் இல்லைல்ல.
ஆமாம்.
அதனால்
பாருங்க, இதில் கயிறை கட்டிக்கிட்டோன்னா அப்படியே இழுத்துட்டே தேர் இழுத்துட்டு போகிற மாதிரி. அதுக்கு ஒரு டாப் ஒன்று போட்டுரு பேப்பரால்.
பேப்பராலையா?
இல்லைன்னா ஏதாவது
ஒரு இது போட்டுக்கிறேன்.
ஓப்பனாகவே இருக்கட்டும், இல்லாட்டி நல்லா தான் சரி சரி.
ஓப்பனாக தான் இருக்கணும்.
நானும்
இது வந்து டாப்பு போட்டோம்னா அது வந்து கூட்டு வண்டி.
ஆ.
இது வந்து கால் வண்டி, கட்டைக்கால் வண்டி.
மொட்டை சரி சரி. அப்பா வண்டி எப்படிம்மா இருக்குது?
அப்பா வண்டி நல்லா தான் இருக்குது.
அம்மா வந்திருக்காங்க நம்ம வண்டியை பார்க்க. அப்பா வண்டி எப்படி இருக்குது?
அப்பா வண்டி நல்லா தான் இருக்குது.
என் வண்டி பாருங்கள், நானும் செஞ்சு முடிச்சிட்டேன்.
ஒன்று இது வண்டிலாம் நல்லாயிருக்கு, கொஞ்சம் ஃபினிஷிங் பத்தாது.
ஃபினிஷிங் பத்தல.
ஆ.
இருந்தாலும் நான் இன்னும் இது ரெடி ஆக்கிட்டு காட்டுறேன் பாருங்கள் மக்களே, நம்ம வண்டி எப்படி இருக்குன்ட்டு. நம்ம வண்டியை பாருங்கள், வேறு லெவலில் கூட்டு வண்டி செஞ்சுருக்கேன். இதெல்லாம் செஞ்சு மாட்டு வண்டிக்கு முன்னாடி நோத்தடி இருக்கிற மாதிரியே அப்படியே. ஏங்க சிரிக்கிறீங்க? உன் வண்டி என்னாச்சு?
என் வண்டி ஈரம் இல்லாத வளையுது, காயாதியம்.
காய வை.
காஞ்சி தான் நாளைக்கு தான் நம்ம வண்டி இழுத்து பார்க்கலாம். காயணும்.
நித்திக்கிட்ட கூட
அவன் இப்போ கொடுத்தா இழுத்து பார்த்துருவானா, உடனே இதாகிடுமே.
நித்தியக்கே வாப்பா. பொம்மை பொம்மை உனக்கு ஒரு பொம்மை, ரெண்டு பொம்மை இங்கே பாரு. இங்கே ஒரு பொம்மை இருக்கு பாரு. பொம்மை வண்டி வண்டி சூப்பராக இருக்கு பாரு. என் வண்டி, உன் வண்டி இருக்க விடாங்கிற என் வண்டியை பாரு.
ஆ.
ஏ ஓ விளையாடுப்பா, இல்லை பொம்மை விளையாடு.
மாமா வண்டியில் என் வண்டி நாளைக்கு இழுத்துக்கலாம்.
ஏ ஆ இல்லை இல்லை, ஐயோ நோத்தடியை இடிச்சு விட்டோம். ஆ.
முகத்துல கை வைக்க சொல்கிறாங்க.
நாளைக்கு விளையாடுவான். பொம்மை காஞ்சோன்னே விளையாடு.
காயணும்.
எனக்கு ரெண்டு வண்டி இருக்குது. பொம்மை காயிட்டோம். வணக்கம் சொல்லு மக்களுக்கு.
ஆ வணக்கம்.
வண்டி என்னாச்சு?
என் வண்டி காய வைக்கணும். நான் கொண்டு வெயில் இல்லாமல் வச்சு காஞ்சிங்கன்னா நாளைக்கு எடுத்து ஓட்டிக்கலாம்.
அவன்கிட்ட குச்ச விட இழுத்து பார்க்கட்டும்.
இப்போ கொடுத்தா பிட்டு விடுவான்டா.
இழுத்து பார்க்கட்டும்.
வேணாம்.
கொடுப்பா,
வேணான்னா
கொடுத்து பாருப்பா. மிதிக்க அந்த வண்டி இழுத்து பாரு. தாத்தா வண்டியை இழுத்து பாரு.
என் வண்டி ஓட்டு.
அங்கே போய் குடிச்ச பிடிச்சிடு.
குச்சியை பிடிச்சி ஓட்டு. ஆ அதில் ஓ அந்தம்மா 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 அந்தம்மா. ஆ ஆ ஆமாம், அவன் தூக்குறான்டா மேலேயே.
ஐயோ.
அப்படிலாம் இல்லை, கவுரு கட்டி கொடுத்து தான் அவனை ஓட்ட சொல்லணும்.
ஆ
காயட்டும், கவுரு கட்டி கொடுத்து ஓட்ட சொல்லணும்.
சரி.
அது நாளைக்கு ஓட்டிக்கலாம், பொட்டி விடாத நீ. ஈரம் காயணும். ஆ
அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆட்டுக்கால் திருவை செஞ்சுருக்காங்க. இந்த காலத்தில் கையாலேயே திருவோம்லங்க, இப்படி இப்படி சுற்றிட்டு சுற்றிட்டு உளுந்து உடைப்போம்ல, அது சூப்பராக செஞ்சுருக்காங்க பாருங்கள். காஞ்சதுன்னா நல்லாயிருக்கும் தான்மா.
ம், காஞ்சா நல்லாயிருக்கும்.
ரெண்டு வண்டியும் செஞ்சு முடிச்சிட்டோம், ரெடி ஆயிடுச்சு. என்னப்பா அம்மா வந்து நான் முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா நானும் வந்து பானை செஞ்சுருப்பேன்லங்குது.
ஆ பானை வேணால் நாளைக்கு செய்ய சொல்லு.
வண்டி செஞ்சுருக்கேன்னு சொல்கிறோம் அது அம்மாட்ட.
பூம் பூம்.
மக்களே, நித்திக்கு வந்து வண்டி ட்ருன்னு ட்ருன்னு சொல்லி காட்டுறோம். வண்டி ரெடி ஆயிடுச்சுன்னு.
ஆ வண்டிக்கு அது ரிமோட்டு கேட்குறான்.
ரிமோட்டு கேட்குறியா? இந்தா போ. வண்டி வந்து நல்லபடியாக செஞ்சு முடிச்சாச்சு. என்னப்பா?
வண்டி செஞ்சு வச்சாச்சு. வண்டி காயணும். நாளைக்கு தம்பி எடுத்துக்கிட்டு விளையாடுவான்.
ம் ம்
நீனு கூட ஒரு வண்டி வச்சுக்க. நாளைக்கு ஒரு வண்டி வச்சுட்டு விளையாடுங்க. நான் கொல்லைக்கு போயிட்டு வரேன், அழுவாமல் இருந்துருங்க.
வண்டி செஞ்சு முடிச்சாச்சு. அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம் நண்பர்களே. அது இல்லாமல் இந்த ஆயிலுக்கு வந்து நாங்கள் ஆயில் பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் நாளைக்கு வந்து பண்ணலை, தள்ளி வச்சுருக்கோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸால் தான். நான் ஒரு 5-6 பேர் ஆயில் கேட்டு அமௌண்ட் அனுப்பியிருக்காங்க. அவங்களுக்கு மட்டும் முடிஞ்ச அளவுக்கு ஆயில் சென்ட் பண்ணணும். இல்லைன்னா அமௌண்ட்டையே ரீசெண்ட் பண்ணிடலான்னு இருக்கோம். கொஞ்சம் முடியல உடம்புக்கு, அதனால தான். வீடியோவே நீங்கள் பார்ப்பீங்க, முன்னாடி ரெகுலராக வந்துட்டு இருந்தது, இப்போ அந்த மாதிரி இல்லை. ஸோ இனிமேல் தொடர்ந்து நம்ம ஹெல்த்தில் தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். எல்லாம் சரியான பிறகு எல்லாமே பண்ணலாம். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நம்ம செஞ்சதெல்லாம் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா செவுத்துல அடுக்கி வச்சிட்டோம். அம்மா செஞ்ச திருவை, நான் செஞ்ச வண்டி, இது அப்பா செஞ்ச வண்டி. இப்போ அப்பா கொஞ்சம் மாடிஃபை பண்ணிட்டார் லாஸ்ட்டில். இது எல்லாமே அப்படியே காயிட்டும், ஈரம் உணரட்டும், உணர்ந்தா எடுத்து ஓட்டலான்னு அடுக்கி வச்சிட்டோம் மக்களே.